ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்படிலாம் வந்து நகையெல்லாம் வந்து சின்ன சின்னதாக சேர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க டிப்ஸை வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிற ஆசைப்பட்றேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போன மந்த்து தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தங்கமயிலில் போய் நாங்கள் நியர்பைலே போய் நாங்கள் விசாரிச்சுட்டு வந்துட்டு தான் இந்த இதில் வந்து ஜாயின் பண்ணோம். எங்களுக்கு வந்து ரெண்டு மூணு பேர் தெரிஞ்சவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணி பொருள்லாம், அதாவது கோல்டெல்லாம் எடுத்திருந்தாங்க. ஸோ நம்மளும் போய் நேரடியாக விசாரிச்சுட்டு வந்துட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட்டு நூறுரூபாயிலேருந்து கட்டலாம். ஸோ நூறுரூபா நம்மளுக்கு எப்பப்போ கையில் இருக்கோ அப்பப்போ கட்டினா போதும். குறிப்பிட்ட நாளில் வந்து நீங்கள் கட்டணும், இந்த மந்த்து கண்டிப்பாக இந்த மந்தில் கட்டணும் அப்படின்னு அவசியமே இல்லை. உங்கள் கையில் வந்து எப்பப்போ இருக்கோ, நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பொருள் எடுக்கணும், அந்த லெவன் மந்த்து வந்து நம்ம வந்து லெவன் மந்த்து கழித்து நம்ம வந்து பொருள் எடுக்கணும், நம்மளுக்கு ஒரு இந்த வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பொருள் எடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நூறு நூறுரூபாயாக வந்து உங்களுக்கு கையில் எப்போ இருக்கோ அப்போ நீங்கள் வந்து இதில் போட்டாலே போதும். ஸோ ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். அந்த நீங்கள் கட்டின அமௌண்ட்டு வந்து அந்த லெவன் மந்த்து கழித்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கோல்டு காயினாவோ இல்லை பொருளாவோ நீங்கள் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு காயின் இருக்கிறது தான் வந்து ரொம்பவே பெட்டருன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அப்படி தான் நாலஞ்சு காயின் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் வந்து எவ்வளோ ரேட்டோ அதே ரேட்டுக்கு வந்து அந்த கோல்டு காயின் போச்சு. அதை போட்டு எக்ஸ்ட்ரா வந்து காசு போட்டு நாங்கள் வந்து ஒரு செயினாக வந்து ரெண்டு பவுனுக்கு எடுத்துக்கிட்டோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. கோல்டு காயின் எடுக்கிறது ரொம்பவே பெட்ரு. ஸோ இந்த தங்கமயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன மந்த்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து சின்ன சின்னதாக வந்து நான் சேமித்து வைக்கிறேன். இதில் ஜாயின் பண்ணலேருந்து நான் வந்து ஒரு ஃபுட்டே ஆர்டர் பண்ணனாலும் ஐயோ இது தேவையில்லாத செலவு அப்படின்ட்டு அதை ஒதுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கையில் என் அக்கௌண்ட்டில் இருந்தாலே அதை எப்படா நம்ம தங்கமயிலுக்கு போடுவோம், பிரயோஜனமாக போடணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். ஸோ ரொம்பவே ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் சொல்வேன். இது வந்து உங்கள் நியர்பையில் போய் நீங்கள் விசாரித்து பாருங்கள். இதோட டீட்டெயில்ஸ்லாம் நல்லா தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தங்க இதுவும் வந்து நம்ம சேமித்து வைக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. இந்த வருஷத்தில் வந்து இத்தனை கிராம் இத்தனை பவுன் வந்து நம்ம வந்து கோல்டு எடுக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து இந்த நாலு வருஷமாக வந்து நாங்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா இந்த வருஷத்தில் வந்து நம்ம எப்படியாவது இத்தனை கிராம் இத்தனை பவுன் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் திறமைக்கு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து ஒரு டார்கெட் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் வர்ற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கோல்டு தான் அசட்டே. உங்களோட குழந்தைங்க ஃப்யூச்சர், உங்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னா கோல்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேமித்து வைங்க. அதுதான் ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு அசட்டு, நம்மளுக்கு ஒரு பெரிய சொத்துன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னும் வரப்போகிற காலத்தில் கோல்டு ரேட்டெல்லாம் கூடிக்கிட்டே இருக்கும். இப்போதைக்கு ஒரு சின்ன சின்ன பொருளாக வச்சுட்டு நீங்கள் பெரிய பொருளாக வந்து நீங்கள் வைக்கும் போது அந்த இதை அந்த சின்ன பொருள்லாம் போட்டுட்டு ஒரு பெரிய பொருளாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ஒரு சேவிங்ஸ் மாதிரி. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கட்டின அமௌண்ட்டு. இப்போ நான் போன மந்த்து தான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால ஆயிரரூபா தான் வந்து நான் போடுறேன். கிடச்சி எவ்வளோ கையில் இருக்கோ அதை வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிறத வந்து நான் அப்படியே போட்டு கட்டிடுவேன். ஒரு ஆயிரரூபா கிட்டே நான் கட்டியிருக்கேன். இந்த மாதத்துக்குள்ளது எனக்கு கையில் கிடைக்கிறப்பெல்லாம் நான் வந்து நிறையா வந்து நான் சேர்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்கேன். ஸோ நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ வந்து உங்கள் குழந்தையோட ஃப்யூச்சருக்காக வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன நகை சீட்டு மாதிரி சும்மா போடுங்க. நம்பிக்கையான ஒரு கம்பெனியாக பார்த்து போடுங்க, நம்பிக்கையான ஒரு நகைக்கடையாக பார்த்து போடுங்க. தங்கமயிலில் போய் விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் பாருங்கள். யாருக்காக இருந்தாலும் வந்து ஒரு திருப்தி இருக்காது. நம்ம யாராவது சொன்னால் கூட திருப்தி இருக்காது. நம்ம போய் நியர்பையில் போய் நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு கிராம் ஒரு ரெண்டு கிராமோன்னா அது ஒரு பொருள் தானே. நம்ம வந்து வருஷம் வருஷம் சேர்த்து வச்சுருந்தாலும் ஒரு நாலு வருஷம் சேர்த்து வச்சுருந்தாலும் ஒரு அரை பவுன் கிட்ட ஒரு கிராம்னாலும் வரும்ல. அதை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் ஏதாவது மாற்றிக்கலாம், அதே ரேட்டுக்கு தான் போகும். ஸோ ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். நம்ம கட்டின அமௌண்ட்டுக்குள்ளதும் நம்மளுக்கு ரிசிப்ட் மாதிரி கொடுத்துருவாங்க, மெயிலில் வந்துடும், ஒரு ஃபார்ம் மாதிரி வந்துடும், நம்ம இன்றைக்கி இவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து அன்னன்னைக்கு கோல்டு ரேட்டு வந்து நம்மளுக்கு வந்து அந்த வெயிட் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ இரநூறுவா கூட்டினா இப்போ அந்த கோல்டோட ரேட்டு நம்மளுக்கு வெயிட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதிலே வந்து இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்ம பதினோரு மாதம் கழித்து வந்து நம்ம அந்த எடுக்கிறோம்ல. ஏன்னா இந்த இது வந்து ஸ்கீம் பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் மட்டும்தான் நம்ம கட்ட வேண்டியது இருக்குது. அந்த பதினோராம் மாதத்தில் வந்து எடுத்துடலாம், மெச்சூரிட்டி வந்து கொடுத்துருவாங்க. அது நம்மளுக்கு வந்து பதினோராம் மாதத்தில் எடுத்துகிட்டு நம்ம கோல்டாக வந்து ஏதாவது பொருளாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ நல்ல ஒரு பெனிஃபிட்னு தான் சொல்லுவேன். நான் இப்படி தான் இது இப்படி தான் நான் சேமிக்கிறேன். நீங்களும் வந்து ஒரு வருஷத்துக்கு டார்கெட் மாதிரி வச்சு கண்டிப்பாக சேமிங்க உங்கள் குழந்தைகளுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து வரும். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக வந்து எனக்கு இருக்கும். Thank you.